Viluppuram மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருவெள்ளத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒன்று அரகண்டநல்லூர். இந்த அரகண்டநல்லூரில் தொடர்ந்து இன்று காலை முதல் மீட்பு பணிகளுக்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வந்தாலும் அடித்து வரக்கூடிய நீரின் அளவு அதிகமாக இருக்கிறது. இப்போ தற்பொழுது மெல்ல மெல்ல நீரினுடைய அளவு கொஞ்சம் குறைய தொடங்கியிருக்கிறது. என்றாலும் இந்த இடங்களில், அதாவது இந்த அரகண்டநல்லூர் புதுநகர் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இங்கிருந்து திருக்கோவிலூர் செல்லக்கூடிய இந்த சாலை, இங்கே இருக்கக்கூடிய வீடுகள் ஒரு 50க்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த வெள்ளத்தில் வந்து சிக்கி இருக்கிறது. இதில் வீடுகளில் இருக்கக்கூடியவர் எல்லாமே மேல்தளங்களில் தான் இருக்கிறார்கள். அவர்களை மீட்பதற்கான முயற்சி இந்த வெள்ள நீர் அடித்து செல்லப்பட்டு வரக்கூடிய அந்த வெள்ள நீரையும் பொருட்படுத்தாமல் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழுவினர் ஜேசிபி வாகனங்களை கொண்டு வந்து அந்த வாகனத்திலிருந்து ரோப் கயிறை ஒரு வீட்டிற்கு கட்டி அந்த கயிறு மூலமாக இந்த தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழுவினர் அந்த வீட்டிற்கு செல்கிறார்கள். வீட்டின் மேல்தளத்தில் இருக்கக்கூடியவர்களை மற்றொரு ரோப் கயிறு மூலமாக கட்டி ஒவ்வொருவராக இழுத்து இங்கே வந்து இந்த ஜேசிபி இயந்திரத்திற்கு அழைத்து வரப்படுகிறார்கள். அதன்படி இதுவரை இந்த ஜேசிபி இயந்திரத்தில் ஒரு 6 பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். சிறுவர், குழந்தைகள், பெரியவர்கள் என ஒரு 6 பேர் மீட்கப்பட்டு இந்த ஜேசிபி இயந்திரத்திலே வந்து அவர்களை வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல பின்னாடி ஒரு ராட்சத கிரேன் ஒன்று கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கிரேன் மூலமாக இங்கிருந்து செல்ல முடியாத நிலையில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு இந்த பேரிடர் மீட்பு குழுவினர் செல்ல முடியாத அளவிற்கு வந்து இந்த வெள்ளத்தினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த வீடுகளில் இருப்பவர்களை எல்லாம் அப்படியே மாடியிலிருந்து அவர்களை வந்து மீட்கக்கூடிய வகையில் இந்த ராட்சத கிரேன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கிரேன் மூலமாகவும் இந்த மீட்பு நடவடிக்கை வந்து தொடங்குகிறது. பெரும்பாலும் வீட்டினுடைய மாடிகளில் இருக்கிறார்கள். நேற்று இரவிலிருந்து அவர்கள் வீடுகளில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு, குடிநீர் எதுவும் இல்லாத ஒரு நிலையில் குழந்தைகள், பெரியவர்கள் என பலரும் வீட்டினுடைய மாடி மீது இருக்கிறார்கள். எனவே இன்று இரவுக்குள் அவர்களை மீட்பதற்கான முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நீரினுடைய அளவு வந்து மெல்ல மெல்ல குறைய தொடங்கி இருக்கிறது. இப்பொழுதுதான் இது முழுவதுமாக குறைந்து விட்டால் இன்று இரவுக்குள் அனைவருமே வந்து மீட்டு விடுவதற்கான முனைப்பில் இந்த மீட்புக் குழுவினர் வந்து இருக்கிறார்கள். அரகண்டநல்லூர் பகுதியில் இன்னும் ஏரியிலிருந்து உடைந்து வெளியேறக்கூடிய நீர் மற்றும் வந்து தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த நீர் வந்து இந்த அளவிற்கு ஒரு வெள்ளத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. நாளை காலைக்குள் இந்த மீட்பு பணியை முடிக்குவதற்கான ஒரு முனைப்பில் வந்து மீட்புக் குழுவினர் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல இங்கே நிறைய பேருக்கு இன்னும் முகாம்கள் வந்து அருகில் இல்லை என்பதால் அந்த முகாம்களை ஏற்பாடு செய்து அவர்களுக்கான உணவு உள்ளிட்டவற்றை வந்து ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்ற இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.